நம்ம வந்து புதினா கொத்தமல்லி CHUTNEY எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்திங்கன்னா, தக்காளி, பூண்டு, வரமிளகா காரத்துக்கேற்ப, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, தேங்காய், கடலை. அதுக்கப்புறம் நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் தண்ணியில் அலசி வச்சுருக்கோம் கட் பண்ணி. வாங்க பண்ணலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுத்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. அடுத்து பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா பெரிய வெங்காயம் போட்டு வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கட்டும். நல்லா வணங்கட்டும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கிட்டே இருங்க. தக்காளி நல்லா வணங்கினதும் நம்ம வந்து புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வணக்கி விடுங்க. இதிலே தண்ணி விடும். நல்லா வணங்கட்டும். அடுத்து கடலையும் தேங்காவும் போட்டுக்கலாம்.
இதையும் நல்லா வணக்கி விடுங்க. புதினா கொத்தமல்லி நல்லா வணங்கணும். உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா ஆற விட்டுக்கோங்க. அவ்வளோதான், அலங்கிடுச்சு. அதுக்கப்புறம் மிக்சி ஜாரை மாற்றிட்டு நம்ம அரைச்சிட்டு தாளிக்க வேண்டியது தான். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அடுத்து கருவேப்பிலை. நல்லா வணங்கட்டும். கொதி வர வரைக்கும் நீங்கள் கிண்டிகிட்டு தான் இருக்கணும். புதினா CHUTNEY, கொத்தமல்லி CHUTNEY ரெடி.